ஏமன் அரசுக்கு எதிராக அமெரிக்க கூட்டுப்படைகள் மாபெரும் தாக்குதல். அமெரிக்காவுக்கு ரஷ்யா, சீனா கண்டனம். பதிலடி மிக மோசமானதாக இருக்கும் என ஹவுதிகள் எச்சரிக்கை. இஸ்ரேல் சென்று வரும் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வரும் ஏமன் ஹவுதி அரசுக்கு எதிராக அமெரிக்காவும் பிரிட்டனும் கடும் தாக்குதல்களை நடத்தியுள்ளன. இது வளைகுடா பிராந்தியத்தில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹவுதிகளின் சுமார் அறுபது இலக்குகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டதாகவும் ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஹவுதி அரசு அறிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுகளுக்கு பிறகு ஏமன் ஹவுதி படைகளுக்கு எதிராக அமெரிக்கா நடத்திய முதல் பெரும் தாக்குதல் இதுவாகும். ஏமன் நாட்டின் தலைநகர் சனா, அல் ஹுதைதா, சத்தா, தாமர் ஆகிய நகரங்களில் பிரிட்டன் போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. இதில் ஏமன் அரசின் விமான கண்காணிப்பு மையங்கள், ராடார் மையங்கள், கடல் கண்காணிப்பு மையங்கள் சேதமடைந்துள்ளன. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்காவும் பிரிட்டனும் அதிக விலை கொடுக்கும் என்று ஹவுதி அமைப்பின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அல் எசி எச்சரித்துள்ளார். அமெரிக்க, பிரிட்டிஷ் கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், போர் விமானங்கள் என மிக பெரும் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் சந்தேகத்திற்கு இடமின்றி அமெரிக்காவும் பிரிட்டனும் இதற்காக அதிக விலை கொடுக்க தயாராக வேண்டும் என எச்சரிக்கை விடுத்தார். இதனிடையே இருதரப்பும் பொறுமையை கடைபிடிக்குமாறு சவுதி அரேபியா வலியுறுத்தியுள்ளது. சவுதி தலைமையிலான படைகளுக்கும் ஏமன் ஹவுதிகளுக்கும் இடையே பல ஆண்டுகளாக நீடித்த போரில் ஹவுதிகளின் கை ஓங்கியுள்ளது. தலைநகர் சனா உள்ளிட்ட நாட்டின் பெரும் பகுதிகளை தங்களது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். தொடர்ந்து சவுதியுடன் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். தற்போது அல் அராபியா என்ற ஊடகம் வெளியிட்ட செய்தியில் ஏமன் மீது தாக்குதல் நடத்துவதற்காக சவுதியில் அமெரிக்க படைகள் முகாமிட்டுள்ளதாக வெளியான தகவலை சவுதி அரசு திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அமெரிக்க கூட்டுப்படைகளின் இந்த தாக்குதலுக்கு சீனா, ரஷ்யா, ஈரான் உள்ளிட்ட முக்கிய நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன.